இருக்கிறதுல இருந்து வீரன் மாவீரனாக மாறுவதற்கு ஒரு மிகப்பெரிய காரணம் அப்படின்றது அந்த ஆக்ஷன், அந்த தைரியம். அந்த தைரியம், அந்த கம்பீரம் வரும்பொழுது பெண்களுக்கு என்ன அப்படின்னா, நம்ம உடனே பெண்களுக்கும் வீரத்துக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு இணைப்பு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இருக்கு. நம்மளுடைய ஹிஸ்டரியில இருக்க எல்லா பக்கங்கள்லயுமே அது இருக்கு. பொதுவா வீட்டுல வந்து கராத்தே கத்துக்கோ, சிலம்பம் கத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதை தாண்டி நம்மளுடைய பாதுகாப்பு, நாட்டின் பாதுகாப்புக்காக இருக்கக்கூடிய அந்த கமாண்டோஸ் இப்பொழுது இந்த மேடையில வந்து எப்படி ஒரு செக்யூரான ஸ்டேட்டை நமக்காக உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்னு இந்த மேடையிலேயே அதை நமக்காக பண்ணி காட்ட போறாங்க. அண்ட் எஸ், ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த கமாண்டோஸ் இன் போலீஸ் ஃபோர்ஸ் இருக்கிறவங்க, முதலாவதாக நம்ம AK-47 assault ரைஃபிளும், இரண்டாவதாக MP5 and இறுதியாக தி Glock 17 பிஸ்டலை எப்படி அதிவேகமாக பிரித்து ஒன்று சேர்க்க முடியும் அப்படின்றத நம்ம எல்லாரும் இப்பொழுது பார்க்க போகிறோம். Can we have them on stage, please?
முதலாவதாக நாம சில வீடியோக்கள்லையும் செய்தித்தாள்களுமே கேள்விப்பட்டிருப்போம், AK-47 assault rifle. அந்த AK-47 assault ரைஃபிளை கண்ணை மூடிக்கொண்டு அதை டிஸ்மேண்டில் பண்ணி அசம்பிள் பண்றாங்க.
இரண்டாவதாக தி MP5.
இறுதியாக குளோக் 17 பிஸ்டல்.
நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம். Commandos in force, everybody. Wow,
நமது தமிழ் பெண்களின் ஆற்றலுக்கும் வீரத்துக்குமான சாட்சி அது. எவ்வளவு எளிதாக கண்ணை மூடிக்கொண்டே ஒரு கன்னை டிஸ்மேண்டில் பண்ணி அசம்பிள் பண்ணுவது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. நமது தமிழ் பெண்களின் வீரத்திற்கும் ஆற்றத்திற்குமான சாட்சி அது. தமிழ் இலக்கியங்கள்ல இருந்து தொடர்ந்து அதான் சொல்லிட்டு வரோம். நம்ம புளிய முரத்தால் அடித்தவங்க பேசுறோமே, அது அந்த காலத்துல. நவீனமாக இன்று நம்மளால கண்ணை மூடிக்கொண்டு ஒரு பிஸ்டலை டிஸ்மேண்டில் பண்ணி அசம்பிள் பண்ண முடியுது. இது ஒரு ஆர்மி லெவல் ட்ரைனிங் இருந்தா தான் முடியும். Best wishes.
thank you. வெல்லும் தமிழ் பெண்கள்ல இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் உங்களுடைய ஹெல்த்தை பத்தி, அவங்களுடைய மனநலம் எவ்வளோ நல்லாக இருக்கணும், உடல் நிலம் நல்லா நல்லா இருக்கணும் அப்படின்னு பல விஷயங்கள் பார்த்தோம். அவங்க மேடையில வந்து பேசின விஷயங்கள் நெகிழ்ச்சியாக இருந்தது, உரிமையாக மகிழ்ச்சியாகவும் இருந்தது. அடுத்தபடியாக பெண் ஆளுமையை கொண்டாடக்கூடிய இந்த மேடையில நிறைய பேர் வந்து பேச போறாங்க. வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்ற இந்த பெயர் ஏன்? சும்மா இன்னைக்கு ஒரு அரசாங்க அலுவலகத்துக்குள்ள போங்க, ஒரு தனியார் அலுவலகத்துக்குள்ள போங்க, ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள போங்க, அங்க எங்கெல்லாம் பவர் இருக்கும், ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும், அந்த இடங்கள் எல்லாத்துலயுமே இன்னைக்கு பெண்கள் தான் ஆளுமையில இருக்காங்க. அதை பார்க்கும்பொழுது கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் பெருமையாக இருக்கும். அதற்காகவே நமக்காகவே ஒரு கைத்தட்டிக்கலாம். ஏன்னா அந்த இடத்துக்கு நம்ம எந்த கேட்டகரியிலையும் போல, நம்மளுடைய உழைப்பால் நம்ம படிப்பால் மட்டும்தான் நாங்க போய் சேர்ந்திருக்கோம். அதற்காகவே ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல். அண்ட் அந்த காட்சியை தான் இங்க இந்த மேடையில நம்ம கொண்டாட போகிறோம். இப்பொழுது இந்த மேடையில அந்த தமிழ் பெண் ஆளுமைகளை welcome பண்ண போறோம். அத்தனை கவுன்சிலர்ஸ், பஞ்சாயத்து தலைவிகள், அத்தனை நகராட்சி தலைவிகள், ஊராட்சி தலைவர், the chairman, president, பெண் பாசஸ், மேனேஜர்ஸ், டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் அப்படின்னு தமிழ்நாடு பெண்கள் கம்பீரமாக இந்த மேடைக்கு வர போறாங்க. ஒரு பெரிய கைத்தட்டல் அவங்களுக்காக கொடுத்துருங்க. வெல்லும் தமிழ் பெண்கள் இந்த மேடையில் வருக வருக. ராஜேஸ்வரி மேம் இருக்காங்களா? ராஜேஸ்வரி மேம் வணக்கம். பெண் பஞ்சாயத்து தலைவர் சொல்லுங்க. தலைவி சொல்லுங்க மேம்.
கவுன்சிலர்.
கவுன்சிலர் சொல்லுங்க மேம், சொல்லுங்க.
நான் என்னோட பேர் ராஜேஸ்வரி, வத்திராயிருப்பு பேரூராட்சியிலிருந்து வந்திருக்கிறேன். 10வது வார்டோட முதல் பெண் கவுன்சிலர் நான் என்பதில் சந்தோஷப்படுறேன், ரொம்ப சந்தோஷப்படுறேன். அந்த வெற்றி கிடைக்கும் போது எனக்கு அப்படி ஒரு ஆனந்தமா இருந்தது. என்ன சொல்றது, வெளியில வெற்றி வேட்பாளர் ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லும்போது வெளியில படியை விட்டு கீழே இறங்கும்போது போலீஸ் கார்டு வந்து, இல்லை மேடம் உங்களை நாங்கள் தனியாக அனுப்ப முடியாது மேடம்னு சொன்னாங்க. நான் ஒரு 12ஆம் வகுப்பு வரைக்கும் தான் படிச்சிருக்கிறேன். என்ன மேடம்னு சொன்னது ஒரு புதுசா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அப்படி ஒரு சந்தோஷம் இருந்தது. மேடம்னு சொல்லும்போது யாரையோ கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி நான் திரும்பி பார்த்தேன். என்னோட வீட்டுக்காரு உன்னதாம்மா கூப்பிடுறாங்க, உன்னதான் கூப்பிடுறாங்க, உனக்கு தான் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க, என்னன்னு கேளு அப்படின்னாங்க. மேடம் உங்களை நாங்கள் தான் உங்க இருப்பிடம் வரைக்கும் கொண்டு போய் விடுவோம், நீங்க எங்களோட தான் வரணும் அப்படின்றத அவங்க சொன்னாங்க. இல்லை சார் நான் என்னோட வீட்டுக்காரோடய போறேன் அப்படிங்கும்போது, இல்லை மேடம் இது எங்களோட கடமை, நாங்கள் உங்களை கொண்டு போய் உங்க வார்டுலேயே கொண்டு போய் நாங்கள் விடணும் அப்படின்றத சொன்னாங்க. என்னையும் அவரையும் சேர்த்து கொண்டு போய் விடும்போது அங்க இருக்க வரவேற்புங்கிறதே வேற மாதிரி இருந்துச்சுங்க. முன்னாடி என்னோட அப்பாவை வச்சு என்ன அடையாளப்படுத்துவாங்க. எங்க அப்பா எக்ஸ் சர்வீஸ்மேன், அவரோட பொண்ணாதான் என்ன சொல்லியிருக்கிறாங்க. இப்ப எங்க அப்பாவை 10வது வார்டோட கவுன்சிலரோட அப்பா அப்படின்னு இப்ப எங்க அப்பாவை அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. என்னோட அப்பாவை அவர் அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. என் பொண்ணுங்க போனாலுமே எங்கேயாவது போயிட்டு இருந்தாலுமே கவுன்சிலரோட பொண்ணு போகுதுங்க, 2 பேர் போறாங்க பாருங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. இது எனக்கு வித்தியாசமான அனுபவமாகவும் இருக்குது.
ஒரு பெண் அரசியலுக்குள்ள வரும்போது என்ன மாற்றம் நிகழும்னா இந்த மாற்றம் தான் நிகழும். பெரிய அங்கீகாரம், சமூக அங்கீகாரம் கிடைக்கிறது.
இது எனக்கு கிடைச்ச அங்கீகாரமா நினைக்கல, இங்க இருக்க அத்தனை பேருக்கும் கிடைச்ச அங்கீகாரமா நான் நினைக்கிறேன்.
Madam, thank you madam. Sathya ma'am சொல்லுங்க.
என் பேர் சத்யா மேடம். நான் நகரமன்ற உறுப்பினர், நெல்லிக்குப்பம் நகராட்சி. நான் வந்து ஒரு சாதாரண குடும்பத்துல இருந்து தான் நான் வந்தேன். எனக்கும் வந்து சில கனவுகள், லட்சியங்கள் அந்த மாதிரி இருந்தது. ஆனால் என்னுடைய ஏழ்மை நிலை வந்து அதுக்கு எல்லாமே முற்றுப்புள்ளி வச்சிருச்சு. ஆனால் எனக்கு திருமண வாழ்க்கை வந்து சிறப்பாக அமைஞ்சது. அந்த கனவுக்கும் லட்சியத்துக்கும் என்னுடைய கணவர் வந்து உயிர் கொடுத்தாரு. நான் அதுக்கப்புறம் என்னை வந்து ஒரு சுய உதவி குழு ஆரம்பிக்க சொன்னாங்க. 2003 நான் ஒரு சுய உதவி குழு ஆரம்பித்தேன். மக்களை போய் நான் கூப்பிடுறதுக்குள்ளேயே வந்து எனக்கு பெரிய விஷயமாயிடுச்சு. வெளியில வரமாட்டேன்ட்டாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தவங்களா போய் பேசி அவங்கள அழைச்சிட்டு வந்து ஒரு குழுவா ஃபார்ம் பண்ணி இன்னைக்கு என்னுடைய தெருவே பார்த்தாக்கா மகளிர் சுய உதவி குழு உறுப்பினர் தான் அத்தனை பேருமே இருக்கிறாங்க. அந்த நிலையை நான் உருவாக்கினேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து அடுத்து நான் செயல்பட்டது என்ன அப்படின்னு சொன்னாக்கா, எனக்கு வந்து நகரமன்ற உறுப்பினர் ஆகணும் ஒன்ற ஒரு லட்சியம் இருந்தது. அப்போ வந்து அதை என்னுடைய கணவர்கிட்ட போய் நான் சொன்னேன். நான் அப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நம்மளால முடியாதுமா, அதை செயல்படுத்த முடியாது, ஏங்க அந்த மாதிரி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். அப்ப சொன்னாங்க, நம்மளுடைய கம்யூனிட்டின்னு பார்த்தாக்கா நம்ம 4 பேர் தான் இருக்கோம், ஜாதி அடிப்படையெல்லாம் இருக்குது, அது மூலியமா தான் நம்ம வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு யோசனை வந்தது. அப்ப வந்து கவுன்சிலர் பதவி இல்லை, இந்த ஊராட்சி அமைப்பு இல்லாம இருந்தது. அதை வந்து எனக்கு நான் சாதகமா நான் பயன்படுத்திக்க ஆரம்பிச்சேன். நான் நேரடியாக மக்களை போய் சந்திக்க ஆரம்பிச்சேன். மக்களுடைய குறைகளை என்னன்றதெல்லாம் நான் ஒரு சர்வே மாதிரி நோட் புக் போட்டு நோட் பண்ண ஆரம்பிச்சேன். எங்க ஊர் கமிஷனர் கிட்ட போயிட்டு ஒரு மனுவா கொடுக்க ஆரம்பிச்சேன். மக்களுக்கு தேவையான அந்த ஸ்ட்ரீட் லைட்டு, ட்ரைனேஜ் கிளீனிங், கொசு மருந்து அடிக்கிறது, இதெல்லாம் வந்து அந்த சமயம் கவுன்சிலர் இல்லாத அப்போ நான் அதை வந்து செயல்படுத்த ஆரம்பிச்சேன் ஒரு மகளிர் குழு தலைவியா. அதுவே எனக்கு வந்து மக்கள் கிட்ட வந்து ஒரு ஈடுபாடு கொடுக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் எலெக்ஷன் வந்தது. அந்த டைம் நான் என் கணவர்கிட்ட போய் சொன்னேன், நான் வந்து மக்களோட மக்களா நின்னேங்க, எனக்கு மக்கள் சப்போர்ட் இருக்கே, நான் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு என்னோட ஹஸ்பண்ட் வந்து சரி சப்போர்ட் பண்ணாங்க. நான் எலெக்ஷன்ல நின்னேன். எலெக்ஷன் வந்து எனக்கு ஒரு பெரிய சவாலா இருந்தது. நான் ஜெயிப்பனான்ற மாதிரி இருந்தது. அவ்வளோ இடைஞ்சல்கள் இருந்தது, அவ்வளோ துன்புறுத்தல்கள், அவ்வளோ இன்னல்களை நான் சந்திச்சேன். என் கூட இருந்தது சுய உதவி குழு பெண்கள் 18 பேர் மட்டும்தான் என் கூட இருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் ரெண்டு ரெண்டு பேரா குறைஞ்சு போயிடுவாங்க. வந்து மிரட்டுறது, அவங்கள பயமுறுத்துறது, ரெண்டு ரெண்டு பேரா குறைஞ்சாங்க. கடைசி நேரத்துல 2 பெண்கள் மட்டும்தான் என் கூட இருந்தாங்க. எலெக்ஷன் சந்திச்சேன், ரிசல்ட்டுக்காக போறோம், ரிசல்ட் வருது, அந்த நேரத்துல போயிட்டு இருக்கோம். போகும்போது என் கணவர் வண்டியில வான்னு கூப்பிடுறாரு. நான் வண்டியில வரல அப்படின்னுட்டு எனக்கு மனநிலையே சரியில்லை. அந்த நேரத்துல நடந்தே நான் போயிட்டு இருக்கிறேன். ரிசல்ட் பூத்து உள்ள போறோம், கவுண்டிங் பண்றாங்க, பண்ணனது மிஷின் ஓபன் பண்றாங்க. பண்ணனதும் பார்த்தாக்கா அள்ளி கொடுத்தாங்கங்க அந்த பெண்கள் அந்த ஓட்டை. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எனக்கு வந்து வெற்றி வாய்ப்பை கொடுத்த என்னுடைய வார்டு பெண்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். என்னைக்குமே உங்களுக்கு நான் விசுவாசமா இருக்கணும்ன்றதான் என்னுடைய எண்ணம். Thank you.
ஆக்சுவலா பெண்களுக்கு ஏன் அதிகாரம் போகணுங்கிறதுக்கு இது மற்றும் ஒரு சாட்சி. ஏன்னா அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய பேச்சை பார்த்தீங்கல்ல, அது ஒரு கிளாரிட்டி இருக்கு, ஒரு தெளிவு இருக்கு. பேசின இரண்டு பெண்களுக்குமே அப்படி ஒரு கிளாரிட்டி இருக்கு. கவுன்சிலரா இருந்தாலும் சரி, அந்த பக்கத்துல கூட அம்மாவா இருந்தாலும் சரி, பேசும்போது ஒரு கிளாரிட்டி இருக்கு. நான் என்ன செய்யறேன், இந்த மக்கள் எனக்கு என்ன செஞ்சிருக்காங்க, இந்த மக்கள் எனக்கு கொடுத்துருக்கூடிய வேலை என்ன, மக்கள் எனக்கு கொடுத்துருக்கூடிய பதவி என்னன்னு உணர்ந்த அந்த கிளாரிட்டி இருக்குல்ல, பிரம்மாண்டம். என்னால சொல்ல வார்த்தைகளே இல்லைம்மா அந்த கிளாரிட்டி.
Thank you sir.
அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னும் பொது புத்தியில பொது கருத்தா ஒண்ணு இருக்கும். என்னன்னா, எந்த ஊர்ல யார் பிரதானமான கூட்டமா இருக்காங்களோ அவர்கள் தான் ஜெயிக்க முடியும், அவங்க தான் ஆட்சி அமைக்க முடியும். நெவர். இந்த அம்மா அதுக்கு ஒரு சாட்சி. இதுதான் தமிழ்நாடு ஆக்சுவலா ஒரு மாடல். தமிழ்நாடு கிரியேட் பண்ண ஒரு மாடல்ல இது ஒண்ணு. யார் பிரதானமாக இருந்தாலும் சரி, யார் பிரதானமாக இல்லைன்னு சரி, மக்களுக்காக செய்ய முடியும் அப்படின்னா அவர்களை தமிழ்நாடு தேர்வு செய்யும்.
Thank you sir.
நன்றிமா. Thank you so much. And
Sathya.
Isreen Begum.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நான் ஒரு சாதாரண ஹவுஸ் ஒய்ஃப் தான். நான் அரசியலுக்கு வரையில பெண் வார்டு வந்துச்சு. அப்போ என் கணவர் சொன்னாங்க, நீ இதில் நில்லு அப்படின்ட்டு. இப்படியே அடுப்பாங்கரையிலே அடைஞ்சு கிடக்க வேணாம், நீனு ஒரு தலை நிமிர்ந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லி தான் என்னை இதில் இறக்கி விட்டாங்க. நானும் போய் நின்ட்டேன். எனக்கு பயம், ஒரே அழுகை. நான் ஒரே அழுகை, இனிமேல் நான் போகமாட்டேன், அங்கே போனால் ஆள்கள்ட்டையெல்லாம் பேசணும், ஆண்கள்ட்டையெல்லாம் பேசணும். எங்கள் இது வந்து சிறுபான்மை, இது நான் பேசவும் மாட்டேன், ஆண்கள்ட்டையெல்லாம் பேசணும் வெக்கமாக இருக்கும், பெரிய பெரிய பேச்செல்லாம் பேசுவாங்க. நான் ஒரு படிக்காத 10வது படிக்காத பெண் தான். அப்போ அழுத எனக்கு வேணாண்டு, நீ நில்லு அப்படின்னு சொல்லி மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி அக்கா அவர்கள் எனக்கு ஒரு வாரமாக கிளாஸ் எடுத்தாங்க. நீ நில்லு, முதல்வர் அவ்வளவு இது திட்டங்கள் செஞ்சிருக்காக, நீ நிற்கணும், நீனும் வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு எல்லாம் சொல்லி.